Premenstrual syndrome. Premenstrual syndrome அப்படின்னா மாதவிடாய் சுழற்சிக்கு முன்னாடி பெண்களில் உடலிலும் மனதிலும் ஏற்படுகின்ற சில மாற்றங்கள். இது உலகளவில் எவ்வளோ பெண்களுக்கு, அதாவது மாதவிடாய் சுழற்சி உங்களுக்கு தெரியும், ஆரம்பிச்சதுலேருந்து மெனார்கி டு மெனோபாஸ் இந்த சைக்கிளில் எத்தனை பெண்கள் இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த பெண்களில் கிட்டத்தட்ட 20 to 40% இந்த Premenstrual syndrome இருக்கா உலக அளவில். ஆனால் இந்தியாவில் கணக்கெடுப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70% வரைக்குமே இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ 1000ல் ஒரு பெண்ணுக்கு அல்ல, 1000ல் கிட்டத்தட்ட 700 பெண்களுக்கு இருக்குது அப்படின்னா இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. இதை பற்றி நிறைய பேர்த்துக்கு தெரிகிறதே இல்லை. அதனால வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது அந்த பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா உட்காந்து அழுகுறாங்க. யாருமே என்னோட பிரச்சனை என்னன்றதை உணரவே முடிய மாட்டேங்குது, நான் ஏன் இப்படி ஆகிறேன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எப்பெல்லாம் இந்த மூட் ஸ்விங் வருது, உங்கள் மாதவிடாய் சுழற்சிக்கு இதுக்கு என்ன சம்மந்தம், அதை குறித்து வைங்க அப்படின்னு பார்க்கும்போது தான் Premenstrual சிண்ட்ரோம்ன்ற என்டைட்டி அவங்களுக்கு இருக்குது அப்படின்றதே தெரிய வருது. ஸோ முதல் 14 நாட்கள் பார்த்தீங்கன்னா மூட் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஓவுலேஷனுக்கு அப்புறம் இந்த முட்டை வெளியில் வந்ததுக்கப்புறம் ஹார்மோன்ஸ் வந்து ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் ரெண்டுமே அப்படியே குறைய ஆரம்பிக்கும். குறைய ஆரம்போது நம்ம மூளையில் என்ன ஆகுதுன்னா செரட்டோனின் அப்படின்ற ஹாப்பி ஹார்மோன் குறையுது. செரட்டோனின் அதிகமாக இருந்தால் நம்ம நல்லா ஹாப்பியாக இருப்போம், செரட்டோனின் கம்மியாக இருந்தால் டிப்ரெஷன் போயிடுவோம். ஸோ ஒரு ஹோப்லெஸ்னஸ் ஸ்டேஜுக்கு வரைக்கும் போகிற அளவுக்கு பெண்கள் போயிடுறாங்க. நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன், நான் இப்போ வாழ்ந்து என்னதான் ஆக போகுது, அந்த மாதிரி ஒரு மனோபாவம் எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு போயிடுது. சின்ன சின்ன இரிட்டபிலிட்டி, இப்போ வந்து பசங்க கத்திக்கிட்டு இருக்காங்களா, அதை தாங்கிக்க முடியல அம்மாவால், டக்குன்னு அடிச்சிடுறது, திட்டிடுறது. ஹஸ்பண்ட் ஏதாவது சொன்னாங்கன்னா கோபம் வந்துடுது, ஹஸ்பண்டுக்கும் புரியாது, ஏன் இவ கத்துறா, இவளுக்கு இதே வேலையாக போச்சு, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பெண்களை ரொம்பவுமே காயப்படுத்துது அந்த நேரங்களில். அதனால அந்த பிளவு ஏற்பட்டு ஏற்பட்டு அந்த குடும்பத்தில் விரிசல் அப்படியே தொடர்ந்துக்கிட்டே போகுது. இந்த விரிசலுக்கு காரணம் என் உடம்பில் ஏற்படுகின்ற ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரானில் ஏற்படுகின்ற மாற்றம் தான் ஒரு பெண்ணும் கணவனும் உணரும் போது அப்போ எப்படி இருக்கும்? இப்போ ஒருத்தங்களுக்கு வயத்தால போகுது, தண்ணி சத்து குறைஞ்சி போய் படுத்த படுக்கையாக இருக்காங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கஞ்சி போட்டு கொடுப்போம், ஒரு தண்ணி கொண்டு போய் கொடுப்போம். ஆனால் மனதளவில் பாதிக்கப்படும் போது அந்த உணர்வுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து அந்த பெண்ணை கவனித்துக் கொள்கிறோமா? அதை நம்ம கொஞ்சம் யோசிக்கணும்.
ஆண்கள் பெண்கள் இரண்டு பேரும் ஒரு புரிதலோட வாழ்க்கை நடத்தும் போது ஹாப்பியாக இருக்கும். கணவன் மனைவி அதிகமாக சண்டை போட்டுக்கிற வீட்டில் குழந்தைகளுக்கும் ஒரு நல்ல என்விரான்மெண்ட் இல்லை, அவங்களுக்கும் வாழ்க்கை சுமூகமாக அமையறதில்லை. அதனால நிறையா வந்து சிக்கல்கள். இளைய சமுதாயம் தடம் மாறி போகும்போது நமக்கு கவலையாக தானே இருக்கும். எப்படியோ போதுன்னு விடுற சமுதாயம் அல்ல, ஒரு குடும்பம் என்ற அமைப்பில் இயங்குகின்றது இந்திய அமைப்பு. ஸோ இந்தியாவை பார்த்து எல்லாரும் பெருமைப்படுறது வந்து சமுதாயம். சமுதாயத்தில் ஒவ்வொரு குடும்பமாக நம்ம இருக்கோம். ஸோ குடும்பம் அப்படின்றதுல கணவன் மனைவி ஒவ்வொருவரை புரிந்து கொள்வதற்கு இந்த Premenstrual syndrome அப்படின்ற அவேர்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு பெண் வந்து ரொம்ப இரிட்டபிளாக இருக்கா, வலிக்குது, உடல் ரீதியாக வலியை உணர்றா அப்படின்னா ஆண்களை புரிந்துட்டு, என்னம்மா உனக்கு நானும் நீயும் சேர்ந்தது தான் வாழ்க்கை, நான் தான் நீ, நீனா நான், நமக்கு நாம் அப்படின்னு ஏதாவது ஒரு டயலாக் அடித்து ஒரு ஆறுதலாக பேச ஆண்களுக்கு பழகணும். நிறைய பேர் இப்போ மேரேஜுக்கு அப்புறம் கூட பேச்சுலர் ட்ரிப்பெல்லாம் போகிறாங்க. ஆனால் எந்த பெண்களாவது கிளம்புறாங்களா? குடும்பம் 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 தான். ஸோ நேற்று அந்த கவுன்சிலிங் பண்ண கதைக்கு திருப்பி வரேன். என்னென்னா, என் பையன் பொண்ணு ரெண்டு பேரையும் நான் ஒன்றா தான் ட்ரீட் பண்ணுறேன். ஆனால் என் பையன் வந்து எதுவுமே சேஞ்ச் தெரியல, என் பொண்ணுகிட்ட நிறைய சேஞ்ச் இருக்குது. அந்த அப்பா கிட்ட நான் சொன்ன விஷயம், பையனை நீங்கள் ஃப்ரீயாக விட்டுட்டா ஹாப்பியாக இருப்பான், போடா நீ எதை வேணாலும் செய்டா அப்படின்னா அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அது பொண்ணுன்னா எதாவது செஞ்சால் நீங்கள் பக்கத்தில் போய் நிற்கணும், ஆ சூப்பராக இருக்குடா, சூப்பர், இதே மாதிரி நீ செய் அப்படின்னு பாராட்டணும். பெண் குழந்தைகளுக்கு அது தேவைப்படுது. ஸோ இந்த பாராட்டுற தன்மை, அப்ரிஷியேட் பண்ணுற தன்மை, இதெல்லாம் எல்லாருமே வளர்த்துக்கணும். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வளர்த்துக்கணும். இந்த Premenstrual syndrome அப்படின்ற ஒரு என்டைட்டி இருக்குன்றதை இன்னைக்கு போய் எல்லாரும் படிங்க. நம்ம வந்து என்ன மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கோமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. நம்மளை பற்றிய புரிதல் நமக்கு இருக்கணும். ஸோ மென்ஸ்ட்ருவல் சைக்கிள்னா என்ன, மென்ஸ்ட்ருவல் ஹைஜீன்னா என்ன, ப்ரீ மென்ஸ்ட்ருவல் சிண்ட்ரோம்னா என்ன, அதை தடுத்துக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அந்த ஒரு ரெண்டு டிப்ஸ் மட்டும் நிறைவாக கொடுத்துட்டு நான் என்னோட உரையை நிறைவு செய்கிறேன். அதாவது உடற்பயிற்சின்னு ஒரு வார்த்தை சொன்னேன் பார்த்தீங்களா? உடற்பயிற்சியில் யோகா, மெடிடேஷன், இப்போ Premenstrual சிண்ட்ரோமை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குனே சில யோகா பயிற்சிகள் இருக்குது. டெய்லி நம்ம ஒரு வாக்கிங் ஒரு ஹாஃப் அன் ஹவர் போகிறது, மீ டைம், நமக்கான டைமை எடுத்துக்குங்க, எல்லா பெண்களும் எடுத்துக்குங்க. அதை உடற்பயிற்சியில் செலவு பண்ணுங்கள். உடற்பயிற்சி செய்யும்போது நம்ம பிரெயினில் என்டார்ஃபின், டோப்பமின் நல்லா ரிலீஸ் ஆகும். அப்போ நம்ம ஹாப்பியாக இருப்போம். ஸோ நம்மளால் அந்த செரட்டோனின் குறையிறத நம்மளால் காம்பன்சேட் பண்ண முடியும். நேச்சுரலாக நம்ம பிரெயினுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்து அந்த செரட்டோனின், டோப்பமின், என்டார்ஃபின்லாம் சுரக்க வைப்பதன் மூலம் இந்த Premenstrual சிண்ட்ரோமை நம்ம வந்து நல்லா ஹேண்டில் பண்ணலாம். அதை உணர்ந்துட்டோம்னாலே ஓகே, இதனால தான் நான் இப்படி இருக்கேன், ஸோ நான் I have to control myself, என்னோட ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணம் இதுவாக இருக்கும், so I have to control myself, I love myself அப்படின்னு சொல்லி நமக்கான கேரை நம்ம கொடுக்கணும். நமக்காக நாம் நேரம் ஒதுக்கினால் மட்டும்தான் இந்த மீ டைம் அப்படின்ற நான் சொல்கிற விஷயத்த ஒவ்வொரு பெண்ணும் அவர்களுக்காக ஒதுக்க வேண்டும். உடனே எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, நான் காலைல எந்திரிச்சதுலேருந்து என் பிள்ளைய ஸ்கூல் அனுப்புறதுலேருந்து ஓடிக்கிட்டே இருக்கேன், பம்பரமாக ஓடிக்கிட்டே இருக்கேன், எனக்கு டைம் இல்லைன்னு தான் ஒவ்வொருத்தரும் இப்போ யோசிப்பீங்க. பாதி பேர் யோசிக்கலாம். ஆனால் நம்ம ஹெல்த்தில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா, ஹெல்த்தியாக இருக்கணும்னா நம்ம டைமை ஹெல்த்துக்காக இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணாத எந்த விஷயமே அது நடக்காது. நான் ஆசைப்பட்டால் மட்டும் போதாது ஹெல்த்தியாக இருக்கணும்னு, அதற்கான டைம் இன்வெஸ்ட்மெண்ட் வேணும். எந்த பிஸ்னஸ்லையாவது நீங்கள் போய் உட்காராம காசு சம்பாதிக்க முடியுமா? அப்போ நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கணும்னா ஹெல்த்துக்காக டைம் இன்வெஸ்ட் பண்ணணும்ல, அது உங்களோட உடற்பயிற்சி. ஸோ இன்னையிலேருந்து எல்லாரும் நான் என் ஹெல்த்துக்காக காலையில் அரை மணி நேரம், இரவு அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்வேன் அப்படின்னு முடிவு எடுத்துக்கோங்க. காலையில் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் இன்றைக்கி நடந்ததெல்லாம் யோசித்து பார்த்து உங்களோட எண்ணங்களை ஆராய்ந்து பார்த்து பாசிட்டிவ் அஃபர்மேஷன் உங்களுக்குள்ள நான் வந்து எப்படிலாம் இருக்கணும்னு எனக்கு என்ன குவாலிட்டி வேணுமோ, I love myself, I am a lovable being, I am a peaceful being, I am a successful being அப்படின்னு சொல்லிட்டு நமக்கான அஃபர்மேஷனை நம்ம பிரெயினுக்கு கொடுத்துட்டு நீங்கள் தூங்குனீங்கன்னா அது சப்கான்ஷியஸ் மைண்டில் போய் ரெஜிஸ்டர் ஆகும். சப்கான்ஷியஸ் மைண்டு தான் கான்ஷியஸ் மைண்டை ட்ரைவ் பண்ணும். கான்ஷியஸ் மைண்டு இப்போ நான் 5% ஆஃப் என் பிரெயினை யூஸ் பண்ணி தான் உங்ககிட்ட பேசுகிறேன். என்னோட ரிமைனிங் 95% சப்கான்ஷியஸ் பிரெயின். சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு நீங்கள் தூங்கிட்டீங்கன்னா அது அழகாக உங்களை அப்படியே கொண்டு போயிட்டே இருக்கும். டிஃபால்ட் மோடுக்கு வந்துடும் ஹெல்த்து. ஸோ ஹெல்த்தை பற்றி யோசிப்போம், ஹெல்த்தில் டைம் இன்வெஸ்ட் பண்ணுவோம், ஆனந்தமாக வாழ்வோம். இந்த அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.